மூணு இருபத்தி ஒன்பதுக்கு அவங்க மெட்ரோ பார்க்கிங் உள்ள போறாங்க. இந்த வண்டி வந்து உள்ள போகுது. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் கழித்து ஆறு மணிக்கு மேல இந்த வாகனம் வெளியில வருது. அந்த இடைப்பட்ட மூணு மணி நேரத்துக்குள்ள
நமக்கு லேட்டஸ்டா கிடைக்கக்கூடிய தகவல் ஏழு பேர்கிட்ட கைமாறி இருக்கு இந்த கார். இந்த குறிப்பிட்ட காரை மூணு நபர்கள் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பொல்யூஷன் செக் எடுத்துட்டு போயிருக்காங்க. அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து காவல்துறைக்கு இப்ப கிடைச்சிருக்கு.
நீங்க வெறும் ஒரு குண்டை வெடிக்கிறாங்கன்னா கரும்புகை வரும். கூட ஒரு இன்ஃபிளேமபிள் மெட்டீரியல கூட வைக்கும் போதுதான் தீ பரவி அந்த தீ மூலியமா பாக்குறோம். சோ இது ஒரு பிளான் பண்ணி அவங்க எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க. என்ன அங்க பண்ணிருக்காங்கன்னா, ரெட் ஃபோர்ட்டுக்குள்ள துணை ராணுவ படையினர் இருக்காங்க, அங்க வந்து காவல்துறையினர் இருக்காங்க. ரெட் ஃபோர்ட்டோடைய அந்த போஸ்ட்ல பாத்தீங்கன்னா சிசிடிவிஸ் இருக்கும். மேல இருந்து கண்காணிப்பை வந்து அவங்க பண்ணுவாங்க. சர்வேலன்ஸ்ல வைக்க முடியுமே தவிர அவங்களுக்கு சோதனையை வந்து பண்ண முடியாது. அதனாலதான் இவங்க குறிப்பிட்டு இந்த இடத்த வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.